வணக்கம். சிந்தாதிரிப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத தீமிதி பிரம்மோற்சவ திருவிழா மற்றும் 7ஆம் ஆண்டு 5வது வாரம் ஸ்ரீ பவானி அம்மன் சிலை திறப்பு விழா. சென்னை 2 சிந்தாதிரிப்பேட்டை தர்மராஜா கோவில் தெருவில் அருள் பாவித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா சமேத திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள் கடந்த 9/8/2024 வெள்ளிக்கிழமை அன்று தீமிதி திருவிழா பிரமோற்சவம் துவங்கி 11 நாட்கள் திருவிழாவாக எதிர்வரும் 23/8/2024 வரை நடைபெற உள்ளது. கடந்த 16/8/2024 வெள்ளிக்கிழமை காலை 12 மணி அளவில் 7ஆம் ஆண்டு 5வது வாரம் ஸ்ரீ பவானி அம்மன் சிலை திறப்பு விழாவும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாக்களை ஆலய நிர்வாகிகள் மற்றும் பக்தி அருள்மிக்க அன்பர்கள் டி மனோகரன் என்கிற Babu, E Gunasekaran, C Elangovan, M Govindarajan, A Shankar, N Selvam, E Nallathambi இவர்களுடன் K Balaji, P Jayakumar, S Anand, M Dilli Babu, S Kumar, S Murugan, R Suresh, P Naresh ஆகியோரது ஆன்மீக சேவையில் கடந்த 9/8/2024 வெள்ளியன்று கொடியேற்றத்தை தொடர்ந்து ஆலய திருமூர்த்திகளுக்கு திருக்கோவில் உரிமைப்படி மண்டகப்படித்தாரர்களால் அபிஷேக அலங்கார ஆராதனைகளும் 18/8/2024 ஞாயிறு மாலை 6 மணிக்கு தீமிதி திருவிழாவும் 19/8/2024 திங்களன்று தர்மராஜா கோவில் தொண்டர்கள் உற்சவமும் எதிர்வரும் 23/8/2024 விடையாற்று உற்சவமும் நடைபெற உள்ளது. ஆலயத்தில் தினசரி பகல் 1 மணிக்கு மாபெரும் அன்னதான நிகழ்வுகளும் இரவு 8 மணியளவில் கருட வாகன சேவை, குதிரை, சிம்மம் போன்ற பிரத்யேக வாகனங்களில் உற்சவ மூர்த்திகள் வீதி உலா வருதலும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சிறப்பு வாய்ந்த விதமாக 16/8/2024 முதல் 18/8/2024 தீமிதி திருவிழா வரை திருக்கழுங்குன்றம் மகாபாரத சொற்பொழிவாளர் திரு TKS Sivakumar அவர்களது மகாபாரத பிரசங்கம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
சென்னை அருள்மிகு தர்மராஜா துர்காஜம்மன் திருக்கோயில், சிந்தாதிரிப்பேட்டை, சென்னை 2. இப்போ திருக்கோயில் பழமை வாய்ந்த திருக்கோயில். 250 வருடங்களாக இக்கோயில் அமைந்திருக்கிறது. இது திருநா ஆடி மாத திருவிழா, தீமிதி திருவிழா நடைபெறும். இங்கு சிறப்பானது என்னவென்றால் அழகுப்பானில் கத்தி நிற்பது தான் மக்கள், ஊர் மக்களுக்கு ஒரு பிடித்தமான ஒரு இது. அதனால் ஊர் மக்கள், பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து திருவிழாவை விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். இந்த ஆட்டோவா ஆட்டோ நண்பர்களும் சேர்ந்து சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு 5-10 வருடங்களாக நடத்தி வருகிறார்கள். அவளுக்கும் கோயில் நன்றி சார்பாக, அம்மன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருள்மிகு தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயில் இந்த தீமிதி திருவிழா முன்னிட்டு இந்த ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் வந்து இங்கே சீரும் சிறப்புமாக இது வரைக்கும் 10 ஆண்டுகளாக நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து இந்த கோயிலை இன்று 3 நாள் வரைக்கும் நல்லா சிறப்பித்து அருள்மிகு தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயிலுக்காக நல்லா சீரும் சிறப்புமாக ரொம்ப நன்றி சொல்ல ரொம்ப நன்றிகள்.
தர்மராஜா கோயில் திருவிழாவை முன்னிட்டு சிந்தாதிரிப்பேட்டை வாழும் ஆட்டோ தொழிலாளர்களும் மற்றும் எழும்பூரை சேர்ந்த ஆட்டோ சங்க தலைவர்கள் நண்பர்களும் இந்த 7 ஆண்டு காலமாக அம்மன் சிலையை நிறுவி ஆண்டுதோறும் அன்னதானமும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கூட சேர்ந்து அவர்கள் பணி சிறக்க நாங்கள் எல்லாம் ஒத்துழைத்து அம்மன் அருள் ஆசை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல திரௌபதி அம்மனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தர்மராஜா கோயில் ஆடி திருவிழா முன்னிட்டு நம்ம ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் 7ஆம் ஆண்டு அம்மன் சிலை திருவிழாவுக்கு நம்ம ஆட்டோ நண்பர்கள், வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், எக்மோர் ஆட்டோ ஸ்டாண்டு நண்பர்கள், தலைவர்கள், ஊர் தலைவர்கள்லாம் வந்து கலந்து கொண்டார்கள். அதுக்கு மிக்க நன்றி. இன்னும் சீரும் சிறப்புமாக ஆண்டுதோறும் நடத்தி கொள்ளுமாறு நம்ம நண்பர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்ற கோயில்களுக்கும் நன்கொடை செய்து திருவிழாக்களுக்கு சிலை வைத்து வழிபாடு செய்து கொண்டு இது சங்கமாக ஒரு யூனியனாக நம்ம பிள்ளைகள் செயல்படுறார்கள். அவர்கள் எந்த நோய் நொடி இல்லாமல் எல்லா கோயில்களுக்கும் நல்லது செய்து பேர் வாங்கி புகழ் சேர்த்து சிந்தாதிரிப்பேட்டை தர்மராஜா கோயில் நண்பர்களுக்காக, ஊர் மக்களுக்காக நன்றி அளித்தவர்களுக்கு கூட சேர்ந்த அனைவருக்கும் நன்றி கூறி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பெரும்கிற்று உலகு எனும் நம் தெய்வ புலவரின் சொல்லை நிறைவேற்றும் விதமாக மகாபாரத காப்பியம் மூலம் உலக மக்கள் தர்ம பலன்களை அறிந்து ஆன்மீக வழியில் வழி நடத்தும்படி சிந்தாதிரிப்பேட்டையில் அருள் பாவித்து வரும் ஸ்ரீ தர்மராஜா திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரமோற்சவ திருவிழாக்கள் நடத்தியும் ஸ்ரீ பவானி அம்மன் சிலை திறப்பு விழா செய்தும் நம் தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் ஆன்மீக வழியில் பறைசாற்றி வரும் ஸ்ரீ தர்மராஜா சமேத திரௌபதி அம்மன் திருக்கோவில் அறங்காவலர்களுக்கும் ஆலய நிர்வாகிகளுக்கும் திருவிழாக்களை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றி கலந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 NEWS செய்திகளுக்காக நல்ல தம்பியுடன் மகேஷ்.
ஓங்காளி திரிசூலி மாசக்தி பைரவி சக்தி ரூபிணி.